இந்த காணொளியை காணும் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய எனது வாழ்த்துக்கள்.
இன்றைக்கி நாம் வவ்வால் மீன் வறுவல் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வவ்வால் மீன் வறுவலுக்கு 1 கிலோ வவ்வால் மீன் எடுத்திருக்கோம். தனி மிளகாய்த்தூள் 2 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். சக்தி மீன் மசாலா 1 டீஸ்பூன், மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், இஞ்சி பூண்டு விழுது 1 டீஸ்பூன், உப்பு 1/2 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போ இந்த மசாலாவில் நான் ஒரு எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி அதை பிழிஞ்சிக்கிறேன். இப்போ எலுமிச்சம்பழம் இல்லை அப்படின்னா நம்ம புளியை ஊற வச்சு கூட நம்ம கரைச்சி ஊற்றிக்கலாம். இப்போ மசாலாவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கெட்டியாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம தண்ணியாக மிக்ஸ் பண்ணிட்டோன்னா மீன் போட்டு கலந்து விட்டதுக்கப்புறமா அதுலேருந்து வேறு தண்ணி வரும். அப்போ வந்து மீனில் வந்து ஒட்டாது. அதனால தான் நம்ம திக்காக மசாலாவை கரைச்சிக்கிறோம். இப்போ நம்ம மீன் துண்டில் மசாலாவை பூசிக்கலாம். இது போலவே எல்லா மீன் துண்டுகள்லையும் நம்ம தடவி விட்டுக்கலாம். இப்போ எல்லா மீன்லேயும் தடவி வச்சாச்சு. நல்லா 1 மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ நம்ம ஒரு தவாவை வச்சு அதில் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ மீன் துண்டுகளை அதில் வச்சுக்கலாம்.
பொதுவாகவே நம்ம மீனை வந்து இந்த மாதிரி தவாலையும் வறுக்கலாம். கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு அதுலேயும் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். எண்ணெயில் டீப் ஃப்ரை பண்ண வேணான்றதுனால தான் நம்ம தவாவில் போட்டு வறுத்து எடுத்துக்கிறோம். எண்ணெயும் கொஞ்சம் குறைவாக செலவாகும். அதில் வந்து பொரித்த எண்ணெய் வந்து வேஸ்ட்டாக போயிடும். அதனால் நான் எப்போவுமே எண்ணெயில் பொரிக்கிறது கிடையாது. ஒரு பக்கம் வெந்ததும் திருப்பி போட்டு இதே போலயே ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி போட்டு இந்த மாதிரி செவந்து வந்ததும் நம்ம மீனை எடுத்துடணும். அது அந்த முனையில் வச்சோம்னா அதில் இருக்க எண்ணெய் கொஞ்சம் அந்த சூட்டில் வெளியே வந்துடும். அதனால தான் கொஞ்சம் நேரம் இருத்திட்டு அதுக்கப்புறம் எடுக்கிறேன். இதே போலயே எல்லா மீன் துண்டுகளையும் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எல்லா மீனையும் வறுத்து எடுத்தாச்சு. இந்த ருசியான மீன் வறுவலை நீங்களும் செய்து பாருங்கள்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொலியை பார்த்த அனைவருக்கும் என் நன்றிகள்.